Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி தக்காளியும் வெங்காயமும் வச்சு ஒரு அருமையான ஹோட்டல் ஸ்டைலு தக்காளி சட்னி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு முறை செய்திங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க அந்த டேஸ்டான சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையை சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் 1.5 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை ரெண்டையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்டு வரணும். இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சோடனே 2 பல் மீடியம் சைஸ் பல் பூண்டு, 2 பல் பூண்டு சேர்த்துருக்குறேன். ஒரு 5 துண்டு இஞ்சி சேர்த்துருக்குறேன். பூண்டை விட இஞ்சியோட அளவு ஜாஸ்தியாக இருக்கணும். நீள நீளமாக அரிஞ்ச பெரிய வெங்காயம் வந்து ஒரு 3 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா லேயர் லேயராக பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். லைட்டாக கண்ணாடி பதம் வந்த உடனே காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. நான் பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லியும் இதுவும் கலந்து சேர்த்துருக்குறேன். நல்லா காரமாக வேணும்னா எக்ஸ்ட்ராவாக 2 மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4 மிளகாய் சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் தக்காளி பழம் வந்து ஒரு 5 தக்காளி பழம் சேர்த்துருக்குறேன். வெங்காயத்தோட அளவை விட தக்காளியோட அளவு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா கலரும் கொடுக்கும், அதே நேரம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தக்காளி பழத்தை நீள நீளமாக அரிஞ்சிட்டு சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்குனிங்கன்னா தக்காளி வெங்காயம் வந்து சீக்கிரமே வதங்கி வந்துடும். இது நல்லா வதங்கி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துடலாம். கொத்தமல்லி தழை சேர்க்கும்போது ஸ்டவ் ஆனில் இருக்க வேண்டாம், அந்த ஹீட்லேயே லைட்டாக வதங்கி வந்தால் போதுமானது. அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும் சட்னி. அதையும் சேர்த்து வதக்கிட்டு எல்லாத்தையும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருந்திங்கன்னா அளவு பார்த்துட்டு சேருங்க.
இந்த மாதிரி நல்லா கெட்டியான பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும்போது தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்துடலாம். 2 ஸ்பூன் அளவு எண்ணெயில் 1 ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுட்டு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் சேர்த்துட்டோன்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்டான ஹோட்டல் ஸ்டைலு தக்காளி சட்னி ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணியிருக்கிறோங்க. இந்த டேஸ்டான சட்னி ரெசிபியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.